விடுங்கடா, ஏய், விடுங்கடா, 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 ஏய், விடுங்கடா. ஏய், எங்கடா கூட்டுறது? என்ன கொலை பண்ண மாட்டானா? ஏய், விடுங்கடா, ஏய், விடுங்கடா, ஏய், ஏய், ஏய்.
மாதேஸ்வர ஆளே காணா, ஒரு நாலு நாளா ஆளு என்ன பண்றான் எங்க போறான்னு தெரிய மாட்டேது. புள்ளையும் பேய் இதுவும் புடிச்சிக்கிச்சா என்னன்னு தெரியல.
எனக்கு தெரிஞ்ச கேரளால இருந்து மந்திரவாதி இருக்காரு, அவரோட குரு வந்திருக்காரு.
ம்,
எதனால கரெக்டா சொல்லிடுவாரு.
அப்படியா?
ம், நான் நிக்கிறான் பாரு மாதேஸ்வரா.
என்னடா எமோட்டு போடும்.
கண்கள் இரண்டா கண்கள் இரண்டா.
ஏய், இவனை பைத்தியம் தான்டா புடிச்சிருச்சு, இவனை தூக்குங்கடே. ஏய் வாடா, ஏய் உனக்கு ஒரு சாமியார்.
ஏய், அவன், ஏய், என்ன விடுறா, ஏய், என்ன விடுறா, ஏய், ஏய், விடுடா, ஏய், விடுடா, ஏய், ஏய், விடுடா, விடுடா, ஏய், விடுடா, ஏய், ஏய், விடுங்கடா, ஏய், விடுங்கடா, ஏய், எங்கடா கூட்டு வந்துருக்கீங்க?
ரொம்ப தவறு.
ஏய், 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 விடுங்கடா, ஏய், விடுங்கடா, ஏய், என்ன விடுங்கடா, ஏய், விடுங்கடா.
ஏய், இருடா, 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 இருடா.
ஏய் சாமி, ஏய் நாலு நாளா ஒரு ஏன்டா சிரிக்கிறீங்க? சாமி உங்களை நம்பிதான் வந்திருக்கேன் சாமி, என்னன்னு கேளுங்க சாமி.
ஏய், விடுங்கடா, என்ன விடுங்கடா, நான் போறேன்டா.
இருடா.
எங்கடா கூட்டு வந்துக்கிறீங்க என்னைய?
குருவே குருவே, இந்த புள்ளைக்கு ஏழு நாளா ஏதோ ஒரு மாதிரியாவே இருக்கிறான். அந்த புள்ள வந்தவன சொல்லுது, உங்க நடவடிக்கை சரியில்லை, ஆஹ் என்னன்னு பாருங்க சாமி.
வா பத்தா, கிட்ட வா, கிட்ட வா. என்னவனுக்கு பேயா பிசாசா உடம்பத்தை சீக்கா கஞ்சியா உமலா ஒப்பியா மாரண சனங்களை கேட்டுவாங்க. இந்த மன்னவனுக்கு ஆத்தோரமா தூக்கு போட்டவன் புடிச்சுக்கிட்டான். அதனால இ- இவனுக்கு கட் பண்ற, கட் பண்ற. அவனுக்கு பேயா பிசாசா உடம்பத்தை சிக்கா கஞ்சியா ஓமலா ஒப்பியா மாரண சனங்களை கேட்டுவாங்க. இந்த மன்னவனுக்கு ஆத்தோரமா தூக்கு போட்டவன் புடிச்சுக்கிட்டான்.
சொல்லுங்க சொல்லுங்கம்மா. ஆ தருமா. ஆ
அதனால இவனை வெளியே எங்கேயும் அண்ட விடாதீங்க.
அதனால ஆ ஆ அம்மா சின்ன புள்ள ஏதோ தெரியாதனமா ஆத்துக்கு போயிட்டான் வந்துட்டான், ஏதாவது பார்த்து சரி பண்ணி விடுமா, உன்னை நம்பி தானே வந்திருக்காங்க.
ஆ ஓட்டி விடுறோம், ஓட்டி விடுறோம்.
என்ன பெரிய கேரளாலே ஹையஸ்ட் மந்திரவாதி, உங்க செகண்ட் மந்திரவாதி என்னால பார்க்க முடியல, நீங்க தான் பார்த்து ஏதாவது பண்ணி விடுங்க.
இவனை கட்டட்டுமா? இவனை நான் பத்துறேன். இந்த மன்னவனுக்கு ஆ அவ்வளவுதான்.
நானே சிரிக்கிறா, சிரிச்சுட்டே உட்கார்ந்துருக்கிறா.
இந்த இத காக்கா குருவி பறக்காத நேரத்துல காவு கொடுத்துருங்க.
உன்னை நம்பி வந்த பக்தர்களுக்கு உன் கையால துண்ணூரை பூசி அந்த பிள்ளைகளை ஒரு நல்ல வழியை காட்டு சாமி. இந்த ஆலயத்துக்கு வந்தா, நம்ம ஆலயத்துக்கு வந்தா அந்த ஆலயத்துல எந்த வித குறைபாடும் இருக்கக்கூடாதுன்றது தெரியணும் சாமி.
போ.
உன்னை அதுக்கு தர கேரளால இருந்து உன்னை வர சொல்லிருக்க சாமி.
விடுங்கடா, ஏய் விடுங்கடா, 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 ஏய் விடுங்கடா, ஏய் எங்கடா கூட்டுறது?
ஏய் போடா.
என்ன கொலை பண்ண மாட்டானா? ஏய் விடுங்கடா, ஏய் விடுங்கடா, ஏய் ஏய் ஏய்.
உட்காரு உட்காரு. ஏய் உட்காரு ஏய் உட்காரு உட்காரு உட்காரு, நேரா உட்காரு.
உட்காரு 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 எவ்வளவு உட்காரு உட்காரு உட்காரா.
என்ன ஆலயத்துக்கு வந்து கை கால சாமி, ஒரு நாலு நாளா ஒரு பைத்தியம் பிடிச்ச தெரியுமா சரியா சாமி?
என்னாச்சு? கத்துறா.
என்னன்னு கேட்டு விடுங்க சாமி, உங்களை நம்பிதான் வந்திருக்கிறான்.
ஏய் இங்க வாடா,
வா வா
இங்க வாடா. என்னடா உனக்கு?
சாமி, சாமி பொறுமையா பொறுமையா சாமி. பேய் பிடிச்ச புள்ள கொஞ்சம் பொறுமையா ஹேண்டில் பண்ணு சாமி.
தேவாடியோ முட்டை.
ஆ
இந்த
நிதானமா பாரு சாமி.
சாமி, சாமி இந்த புள்ளைக்கு வந்து ஆஹ் நாலு நாளா வந்து நடவடிக்கை சரியில்லையா?
ம்
என்ன ஆனிச்சுன்னு பாத்தீங்கன்னா அங்கங்க போன் பேசிட்டு நிக்கிதான், பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கான். உங்களை அதுக்குதான் நான் கேரளால இருந்து பெரிய மந்திராதி நான் உங்களை கூட்டு வந்திருக்கேன். நீங்க தான் இந்த புள்ளைக்கு ஒரு நல்வழியை காட்டணும். இந்த புள்ளைக்கு என்ன பெண்ணா ஆனா அது என்ன மாதிரி பிடிச்சிருக்குன்னு கொஞ்சம் அந்த புள்ளைய கேட்டு வாங்க சாமி.
இவனுக்கு ரெண்டு கலப்பா புடிச்சிருச்சு.
இந்த மன்னவனுக்கு என்னன்னு ஃபர்ஸ்ட்.
இந்த கலப்பா புடிச்சவனுக்கு
ஆஹ் ஏய் என்னடா
ம்
மாதேசி சத்தியமா சிரிச்சஞ்சு அடிப்பேன், சிரிக்காத. நான் இவனை பார்த்து கூட நான் இங்க பக்கம் பக்கம் சிரிச்சுக்கிறேன்.
எனக்கும் தெரியாது நான் சிரிச்சாலும்.
Ready ready one two three start.
இந்த கலப்பா புடிச்சவனுக்கு பேயா பிசாசா உடம்பு ரசிக்கா கன்சிஸ்டியா ஓமலாவா ஒப்பையா மாறானுங்க சனங்களை கேட்டுவாங்க.
ஆ
சொல்லுங்க.
இவனுக்கு புடிச்சது கலப்பு.
சொல்லுங்கம்மா சொல்லுங்க. ஆ கலப்பு.
கலப்புலாம் நீ எப்பயும்
இந்த கலப்பா புடிச்சவனுக்கு ஓரமா மாசாடி ஓரமா
ஆ ஆ ஆ ஆன் பண்ணி வை. ஆ ஆ இந்த மன்னவனுக்கு எங்க?
இதோட தானே உனக்கு இருக்கு. இதெல்லாம்
இந்த ஆத்தாகர ஓரமா கலப்பா புடிச்சவனுக்கு இவன் வந்து கலப்பா புடிச்சவன் கூட சேர்ந்துக்கிறான்.
ஆ ஆ சேர்ந்துக்கிறான்.
அதனால இவனுக்கு ஏய் இவன் வந்து கலப்பா பிடிச்சவன் வந்து கூட சேர்ந்து இவனை சுத்தி இவனும் லைட்டா கலப்பா மாறிட்டு வரான்.
ஆ ஆ ஆ
அதனால குருநூறு பூச்சி இவனை சாமி ரூம்ல வச்சு அடக்கி வைங்க.
அடக்கி வைக்கணும் சாமி.
சரிதா இல்லையா?
சாமி
சரிதா இல்லையா?
ஏய் ஏய் சாமி அடிக்கிறேன். ஏய் குருசாமி குருசாமி அடிக்கிறான். இல்ல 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 ஏய் சாமி சாமி இது கட்டு தர மாதிரி தெரியல சாமி. ஆ பனை மரத்தை கட்டு சாமி. சாமி சாமி
மைக்கெல்லாம் பிச்சுட்டு வந்துட்டான்.
சாமி சாமி இவனை பனை மரத்தை கட்டு சாமி. சாமி இவனை பனை மரத்தை கட்டினாதான் சாமி இவன் சரிப்பட்டு வருவான்.
இவனுக்கு வந்து பனைமரத்து ஓரமா ஆணி அடிக்க வேண்டியதான் இவனுக்கு.
கால் கால் பார்த்து வா. ஆ இவனை இவனை பனை மரத்து ஓரமா கட்டினாதான் சாமி சரி. சாமி சாமி தம்பி சாமி சாமி சாமி
சாமி பேய் ரொம்ப உக்கரமா இருக்கு. பேய் ரொம்ப உக்கரமா இருக்கு. இந்த பேயை அடக்கிறதுக்கு கத்தியால அடிச்சு கொள்ளுங்க.
இவன் கலப்பா முடிச்சு இவனை கலப்பா ஏத்துறான்.
சாமி சாமி உட்கார் சாமி, உட்கார் சாமி, கத்திரோ சாமி.
இவனுக்கு
நம்ம நம்ம கேரளா கேரளால இருந்து வந்தாரு உங்களை கூட்டு
கத்திரோடுதான்.
இந்த மைக்
வந்ததுக்கு, உங்க கேரளால இருந்து நம்ம கூட்டு வந்ததுக்கு இவனை வந்து நம்ம வந்து சாதாரணமாலாம் வந்து விட்டுறக்கூடாது சாமி. அது வந்து இவனை வந்து நம்ம வந்து வேற மாதிரி எல்லாம் வந்து இவனை காலி பண்ணணும். என்ன சாமி?
இவனுக்கு ஆணி அடிக்கணும்.
சாமி சாமி புள்ள ஏதோ தெரியாதனமா ஒண்ணு வேற கையை வச்சிருச்சு. ஆஹ் கையை வச்சதுக்கு நீ எதுவும் தப்பா நினைச்சுக்க கூடாது. நீங்க வேணா கேரளா சாமி, நீங்க குரு, அதனால இந்த புள்ளைய வந்து மறுபடியும் அந்த அடிச்சு அந்த புள்ளைய ஒரு நல்வாழ்க்கையை கொடுத்து அமுச்சு விடுங்க.
இவனுக்கு வேப்பலையில அடிச்சா கரெக்டா வராது, ஏற்கஞ்செடியில தான் அடிக்கணும். ஏற்கஞ்செடி எடுத்துருவாங்க.
இது இதோ இதோட மாறா
சாமி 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 அப்புறம் கரெக்டா இருக்குல்ல?
பொண்ண பொண்ண வெள்ளை வெள்ளையா தாத்தா அடுத்து பாக்க
அடிக்க
அடிக்க மாட்டேன், அடிக்க மாட்டேன், அடிக்க
வச்சியா இந்த பிள்ளைக்கு பேயா பிசாசா அது சொல்லு.
அதான்
ஏ ஒண்ணும் பண்ண மாட்டான், அடிக்க மாட்டான், அடிக்க மாட்டான்.
அடிக்க மாட்டேன்டா, அடிக்க மாட்டேன்,
இங்க பாரு, ஏ அடி அடிக்காரு.
அத்த அடிச்சா தானே இருக்கு உனக்கு.
ஏ ஏய் புள்ள பிள்ளை அடிக்காரா?
அடிக்க மாட்டேன். ஒரு மாதிரி பசப்புன்னு பிடிச்சிக்க அடிக்க மாட்டேன்.
இந்த தலையில கையா வச்சியா இந்த பிள்ளைக்கு பேயா பிசாசா நொண்டியா நொடமா ஏதா இருந்தாலும் இந்த புள்ளைய விட்டு விலகி போ.
இந்த புள்ளைக்கு பேயா பிசாசா உடம்புல சீக்கா கண் சிஸ்டியா ஓமலா ஒப்பியா மாறன் சனங்களை கேட்டுவாங்க.
கையறா கையறா
இவனை ஏதோ புடிச்சிடுச்சு.
ஆஹ் ஏதோ புடிச்சிருச்சு, அதான் புடிச்சிருச்சு, வெளியே அனுப்பிச்சு விடுங்க.
கலப்பு கலப்ப எப்படி ஓட்டணும்னா எருக்கஞ்செடியால அடிச்சு ஓடி போடி சனியை திரட்டி விடுங்க.
ஆஹ் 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 சொல்லிக்கலாம் சாமி.
ஆ சொல்லிக்கலாம்.
சாமி அந்த புள்ள இங்க பாருங்க, இந்த வேப்பலைய புடிச்சிட்டு விட மாட்டேது சாமி. உன்னை நம்பி இருக்க தெய்வத்தை புடிச்சிட்டு விட மாட்டேது. நீ ஏன் கொஞ்சம் பார்த்து என்னன்னு சரி பண்ணி விடு சாமி.
இந்த பயலுக்கு ரெண்டு அடியை போட்டு விட்டா இவன் போய் படுத்துவான், அவ்வளவுதான்.
ஆஹ்
இப்ப இதுல பாரு, அடிச்சா தானே இருக்கா.
ஏய்,
சாமி சாமி எலுமிச்சை பழம் காவு கொடுக்கறதுக்கு வச்சிருக்க சாமி, அதை
ஒட்டே கொட்டுதான்.
இவனுக்கு இவன் இந்த இந்த ப இந்த பழத்தை
எடுத்து கொடுத்துரு சாமி. ஆஹ் சாமி
கைய கைய
நைட் நேரம் பாதி இவனுக்கு ஜூஸ்
சொல்லி வேணாம் சாமி. ஏய்
இவ கை கைய விடுறா.
குடிச்சு போட்டு குடிக்கிய இந்த துருநூர்ல போட்டு கலப்பா கொடுங்க.
நான் இங்க போறேன். வயசாமி
நைட்டு ஒரு நாலு மணி போல வந்து இவன் காவு கொடுங்க. இந்த எலுமிச்சை பழத்தை காவு கொடுத்து இவனை வந்து படுக்க வச்சாலே போதும்.
ஆஹ்
சாமி கும்பிட இவன் அது
காதுல என்ன தொங்குது?
சாமி சாமி புள்ளைக்கு புள்ளைக்கு உடம்பெல்லாம் சரியில்லை சாமி.
மட்டும் போடுவான்.
இந்த முதுகுல எல்லாம் வந்து தண்ணிச்சு தண்ணிச்சு போகுது சாமி.
காட்டு
கொஞ்சோண்டு துருநூறு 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 பிடிச்சிரு சாமி.
துரு துருநூறு பிடிச்சி விட போதும்.
லைட்டா லைட்டா பிடிச்சிரு சாமி. ஆஹ் சரியா ஒண்ணு சாமி.
ஆ சரியா போடும், சரியா போடும்.
ஆஹ் சாமி சாமி இதோட எல்லாம் சரியாயிடும்ல சாமி?
வீட்டுக்கு வீட்டுக்கு சரியா போடும், சரியா போடும்.
உன்னை நம்பி அந்த புள்ளைய பாத்துருக்கல சாமி.
ஆ சரியா போடும். வீட்டுக்கு வீட்டுக்கு கிளம்பு கிளம்பு போ.
ஆ சரி சாமி. ஆ ஆஹ் மக்களே பார்த்துருப்பீங்க, ஆஹ் ஏதோ ஒரு விஷயத்துக்காக சின்னோண்டு ஷார்ட்ஸ் வீடியோ எடுக்கிறதுக்கு வந்தோம். ஆனா இங்க இவங்க எல்லாம் பண்ணத பக்கம் எனக்கு சிரிப்பு வந்துருச்சு. அந்த சிரிப்பை நீங்களும் பார்க்கணும், என்னோட சப்ஸ்கிரைபரான நீங்களும் பார்க்கணுன்றதுக்காக ஆஹ் இப்ப பாத்தீங்கன்னா ஒரு பெரிய வீடியோவை நாங்க மேக் பண்ணிட்டோம். ஆஹ் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. ஆஹ் இவர் தான் எங்க குண்டியடி சாமியார்.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான் ஆன்ல விட்டுருங்க, இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோ பண்ணுங்க.
No, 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 no. சாமிஜி ஏக்கர் என் பேரு, என் பேரு சாமிஜி ஏக்கர்.
என் பேர் சாமிஜி ஹேக்கரு, என் பேர் வந்து குட்டி சாமியார்.
இல்ல
நான் தான் நேத்து வந்து சாமியார் வேஷம் போட்டிருந்தேன், இன்னைக்கு வந்து எங்க குரு போட்டிருக்காரு.
குண்டி குண்டி சாமியார், குண்டி சாமியார்,
இந்த சாமியார் வேஷம் போட்டு என்ன மாதிரி வீடியோ வேணும்னு கமெண்ட்ல அடிச்சு நொறுக்கி விட்டுருப்பாங்க.
குண்டி சாமியார்,
இவன் தான் கலப்பு பிடிச்ச பேய், பாத்துக்கோங்க.
குண்டி சாமியார, குண்டி சாமியாரைய நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சரி மக்களே, பாய்.
இவரை வந்து கும்மால மேஞ்சார்.